இந்த வருடம் இப்பொழுது மேற்கொள்ளக்கூடிய இந்த உம்ராவுடைய பயணத்தை இறுதியாக ஆக்கிவிடாமல் இதுபோன்று இன்னும் பல உம்ரா, ஹஜ்ஜி, ஜியாரத்து பயணத்தை மேற்கொள்வதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா செய்வார். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளித்து பேரானந்தம் கொள்ளக்கூடியவர்களில் அல்லாஹ் தஆலா நம்மையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகின்றார்: சலாமும் கௌலும் மின் ரப்பிர் ரஹீம். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. கண்ணியத்துக்குரியவர்களே, நாம எத்தனையோ பயணங்களை நம்ம மேற்கொண்டிருக்கோம். Malaysia, Singapore, America, London, German, Ooty, Kodaikanal, நம்ம சொந்த ஊருக்கு எத்தனையோ பயணங்களை நம்ம மேற்கொண்டிருக்கோம். ஆனா அந்த பயணங்களில் எல்லாம் மிகவும் வித்தியாசமான, மிகவும் ஆக்கபூர்வமான, அழகான ஒரு சிறப்பான ஒரு பயணம் நம்முடைய வாழ்நாளில் கிடைப்பதற்கரிய ஒரு பயணம் இந்த உம்ராவின் பயணம். நம்முடைய வாழ்நாளையில எத்தனையோ நபர்களை நம்ம சந்திச்சிருப்போம், கூட்டங்களை பார்த்திருப்போம். ஆனா மக்காவுல இருக்கக்கூடிய கூட்டம் மாதிரி அப்படி ஒரு கூட்டத்தை நம்ம வேற எங்கேயுமே நம்ம பார்த்திருக்க மாட்டோம். மதீனாவில் இருப்பது போன்ற ஒரு கூட்டத்தை நாம் வேற எங்கும் நாம் பார்த்திருக்க மாட்டோம். உங்களுடைய தாய் தகப்பனுக்கு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபு கிடைக்குதா இல்லையான்னு தெரியல. நான் நமக்கு அந்த நசீபு கிடைக்கும், அது பெரிய பயம். இதுக்கு நம்ம அல்லாஹ்வுக்கு முதல்ல நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோம். அல்லாஹ்வுக்காக போய் நன்றி சொல்லணும். இந்தியாவை ஆண்ட எத்தனையோ முஸ்லிம் மன்னர்கள், அவங்களுடைய பிள்ளைகள், அவங்களுடைய மகள்கள் யாருக்குமே அந்த ஹஜ் உம்ராவுடைய பாக்கியம் இல்லை. ஆனா நமக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு இன்றைய காலகட்டத்துல அந்த உம்ராவுடைய அந்த பயணத்தை மிகவும் லேசாக்கி தந்தது. நம்முடைய தாய் தகப்பனாருடைய காலத்துல இந்த மாதிரி உம்ரா செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லை. ஆனா என்னைக்கு அது இருக்குது, இன்னைக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் இருந்தும் நம்மள யாரும் செய்யலை, அவங்கதான் குற்றவாளி, அவங்கதான் பெரிய நஷ்டவாளி. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் எல்லாம் மதீனாவுல நடக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகள் குறித்து, மதீனாவுடைய சிறப்புகள் குறித்து பேசுங்க என்று ஹசரத் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். மதீனா ஒரு அற்புதமான சொர்க்க பூமி, ஒரு சுத்தமான நகரம். நம்ம எத்தனை நகரங்களுக்கு போயிருக்கோம், அந்த மாதிரி ஒரு சுத்தமான ஒரு இடத்தை பார்க்க முடியாது. ஒரு அற்புதமான ஒரு நிலப்பரப்பு. வரலாற்றுல எழுதுறாங்க, மக்கா என்கிற நகரம் உருவாகுவதற்கு சுமார் 3000 வருடங்களுக்கு முன்னதாகவே மதீனா என்கிற நகரம் உருவாகிவிட்டது என்று சொல்கிறார். மக்காங்கிறது காபத்துல இருந்துச்சு, ஆனா அந்த மனிதர்கள் யாருமே வாழல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு பிறகுதான் அந்த மனிதர்கள் வாழ்ந்திருக்காங்க வரலாறு. ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்துக்கு முன்னதாகவே மதீனா நகரம் இருந்ததாக வரலாறு சொல்லுது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துக்கு முன்னதாகவே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் எத்தனை மதீனா வழியாக சென்றிருக்கிறார்கள், போயிருக்கிறாங்க, வந்திருக்காங்க, வரலாறு இருக்குது, ஆதாரப்பூர்வமான வரலாறு. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து இன்னைக்கு உள்ள காலம் வரையிலும் கணக்கிட்டு பார்த்தோம்னா சுமார் ஒரு 6000 வருடங்கள் வரும். இப்ப 6000 வருஷத்துக்கு முன்னாலேயே மதீனா என்கிற அந்த நகரம் இருந்தது. நம்ம ஊர்ல NSL Abdul Qadir பாகவின்னு சொல்லி ஒரு பெரிய மேதை இருந்தார். அவங்க புர்தா ஷரீஃபுக்கு ஒரு விரிவுரை ஒன்றை எழுதியிருக்கிறார். புரவலர் போர்த்திய பொன்னாடை என்று ஒரு நூல். இது ஒரு 1200 பக்கங்கள் இருக்கும், பெருசு, பெரிய தலைவாணி. அந்த புத்தகத்துல NSL Baqavi அவர்கள் ஒரு செய்தியை சொல்கிறார்கள். சுமார் 4000 வருடங்களுக்கு முன்னதாக தமிழ்நாடு கேரளாவை ஒட்டிய இந்த நிலப்பரப்பில் இருந்து அந்த நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மன்னர் உலகத்தை சுற்றி பார்க்க மிகப்பெரிய ஒரு கப்பல்ல ஒரு 1000க்கும் மேற்பட்ட நபர்களை, அறிஞர்களை அழைத்து கொண்டு புறப்பட்டார். அதுல கப்பல் எப்படி கட்டுவது என்று தெரிந்த அறிஞர்கள் வானத்தை பார்த்து மழை வருமா வராதா, காற்று அடிக்குமா என்று சொல்லக்கூடிய வானியல் அறிஞர்கள், அதே போல கடல் சார்ந்த அறிஞர்கள், இப்படி மருத்துவர்கள் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு குழுவினரை ஏற்பாடு செய்து கொண்டு அந்த மன்னர் உலகத்தை சுற்றி பார்க்க போறார். அப்படியா அந்த ஒரு 10-15 வருடத்து உலகத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கடைசியா இந்தியா திரும்பும் பொழுது மதீனாவில ஜித்தாவில வந்து சொல்றார். அங்கிருந்து இனிமேட்டுக்கு நேரம் போயிட்டு இந்தியாவுக்கு தான் வரணும். இப்ப ஜித்தாவில இருக்கிற சந்தர்ப்பத்துல அங்க இருந்த அறிஞர்கள் சில பேர் சொன்னார்கள், இந்த பகுதியில மதீனான்னு ஒரு ஊர் இருக்கு, யஸ்ரிப்னு ஒரு ஊர், அந்த ஊர்ல பிற்காலத்துல மஹாமத் என்று ஒரு நபி வருவார், அவர் வாழுகிற அந்த ஊரை பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் ஆசையாக இருக்கிறது என்று சொல்லி மன்னர் இடத்துல கேட்டார். அப்ப அந்த மன்னர் என்ன சொன்னாரு, தாராளமா போயிட்டு வாங்க, ஏன்னா கடல் சீற்றமா இருக்குது, மழை காலமா இருக்குது, இப்ப நம்ம பயணம் மேற்கொள்ள முடியாது, அதனால நீங்க தாராளமா போயிட்டு வாங்க என்று சொல்லியிருக்கார். அங்கிருந்து ஒரு 600க்கும் மேற்பட்ட அறிஞர்கள் மதீனாவுக்கு வந்தாங்க. இந்த மதீனாவெல்லாம் சுத்தி பார்த்துட்டு, ஏன்னா மஹாமத் என்கிற ஏற்பாட்டாளர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரக்கூடிய அந்த நிலப்பரப்பை எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு புறப்படும் பொழுது அந்த நிலப்பரப்பை பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு சில பேருக்கு ஒரு ஆசை, நம்ம இங்கேயே தங்கிட்டா என்ன, நாம இங்கேயே தங்கிட்டோம்னா என்ன என்று அவர்களுக்கு ஒரு நினைப்பு. உடனே அவர் என்ன செய்தார், எல்லாருமே புறப்பட்டு மீண்டும் ஜித்தாவுக்கு வந்து மன்னரத்துல சொன்னாங்க, பிற்காலத்துல இந்த நிலப்பரப்புக்கு மஹாமது நபி வர இருக்கிறார், அவருக்கு ஏகப்பட்ட சிரமங்களும் கஷ்டங்களும் ஏற்படும். அப்பொழுது அவர்களுக்கு நாங்கள் சில பேர் உங்கள் சார்பாக இங்கே இருந்து உதவிக்கு இருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அது உங்களுடைய ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் பெரும் கண்ணியமாக மரியாதையாக அல்லவா இருக்கும் என்றெல்லாம் சொன்ன உடனே மன்னர் யோசிச்சாரு, என்னைக்கோ வரக்கூடிய ஒரு தேற்றவாளருக்கு நாம முன்கூட்டியே சில நேரம் வச்சுட்டு போகிறது நல்லது தானே, நம்ம பேர் புகழ் போகுமே என்று நினைத்து அந்த மன்னர் ஒரு 400 பேரை அறிஞர்களை அங்க விட்டுட்டு போயிட்டார். அந்த 400 பேரும் அங்கு இருந்தவர்களும் கலந்து வாழ்ந்து உருவான நகரம் தான் இருக்கக்கூடிய மதீனா. அங்கு போய் சேர்ந்த அந்த 400 மனிதர்களும் ஏற்கனவே அங்கு இருந்தவர்களும் கலந்து வாழ்ந்து உருவான மதீனா தான் இன்றைய மதீனா. மக்காவில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் எல்லாம் மனிதர்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கரடு முரடாவே இருப்பாங்க. மதீனாவுக்கு போயிட்டா கொஞ்சம் மென்மையா இருப்பாங்க. ஏறத்தாழ நம்ம ஊர் ஆளுங்க மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும், சந்தோஷமா இருக்கும். என்ன சொல்லி அப்துல் காதர் தாஃபி ஹஜரத் அவங்க சொல்றாங்க, இப்படி ஒரு வரலாறு இருக்கிறது, தாரீகு மதீனத்துல் முனவ்வரா என்று ஒரு கிதாப்ல நான் இந்த கிதாப் செய்தியை பார்க்கிறேன். அவங்க சொல்றாங்க, மதீனாவுல வசிக்கக்கூடியவர்களுடைய டிஎன்ஏவை செக் பண்ணி பார்த்தா இந்த எங்க இருந்து வந்திருக்காங்கன்னு தெரியும் என்று சொல்லுகிறார். அப்ப அந்த மதீனாவுல போய் பார்த்தா அந்த அரசர் என்ன சொன்னாரு, அந்த அரசர் என்ன சொல்லப்பட்டது, நம்மை உதவி செய்யக்கூடியவர்கள் அந்த சில பேர் இருக்கலாம், எதிர்காலத்தில் வரக்கூடிய நபிக்கு நான் உதவி செய்வர்களா கொஞ்சம் பேர் அங்கே இருக்கலாம் என்று சொன்னார் அல்லவா? அது போலவே அவர்களுக்கு அந்த உதவி என்கிற அந்த வார்த்தையை சொல்லி நீங்க அன்சாரிகள் என்ற பேர் அவர்களுக்கு உதவி.
மதீனாவாக்காரங்களை அன்சாரிகள் என்றும் மக்காவாசிகளை முஹாஜிர்கள் என்றும் சொல்லுவோம். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார், அப்படி மதீனா நகரம் என்பது ஒரு 6000 வருடங்களுக்கு முன்னதாகவே உருவாகிவிட்டதாக வரலாறு சொல்லி காட்டுகிறது. அதே போல புனிதமான நகரங்கள்ல மதீனாவும் ஒன்று. அல்லாஹ் மக்காவை புனிதமாக ஆக்கினார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவை புனிதமாக ஆக்கினார், மாற்றினார். இதுதான் வரலாறு. அல்லாஹ் மக்காவை சொல்லும் பொழுது, மக்காவை குறித்து பேசும் பொழுது, இங்கே கொலை செய்யக்கூடாது, யுத்தங்கள் செய்யக்கூடாது, விபச்சாரம் போன்ற அநியாயங்கள் அட்டூழியங்கள் செய்யக்கூடாது என்றெல்லாம் திருக்குர்ஆன் மக்கா குறித்து சொல்லியிருக்கிறது. அதுபோலவே மதீனாவை குறித்து நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக பேசியிருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான புனிதமான மதீனா நகரத்திற்கு நாம் போகிறோம். அந்த ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்திலேயே மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நாம் கருதி கொள்ள வேண்டும். அதே போல ஹதீசுகள்ல ஜாதுல் மஆத் என்கிற ஒரு நூல்ல ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் சொல்றாங்க, மறுமை நாளில் மதீனாவில் இறந்து போன மனிதர்களை அல்லாஹ் தன்னுடைய கைகளால் அள்ளி சொர்க்கத்தில் போடுவார். சொல்றார், மறுமை நாளில் சில பேரை மதீனாவினுடைய ஜன்னத்துல் பக்கீல் அடக்கம் செய்யப்பட்டவர்களை தன்னுடைய கைகளால் அள்ளி போடுவார். இப்ப பக்கத்துல ஒரு சஹாபி வந்தார். ஆனா மிகவும் யார் சொல்லலாம், அந்த அள்ளி போடுறவர்கள்ல நானும் ஒருத்தராக இருக்க வேண்டும், துவா செய்யுங்களேன் என்று ஒருத்தர் சொல்றார். சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மின்ஹும், நீங்களும் அவர்கள் ஒரு ஆள் தான் சொல்லிவிட்டார். இதை கேட்ட இன்னொரு சஹாபி யார் சொன்னார், நானும் அதுல ஒரு ஆளா இருக்கணும், நீங்க துவா செய்யுங்க. அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபகக உக்காஷா, உக்காஷா முந்திக் கொண்டார், உங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு வரலாறு பதிவு செய்கிறது. சமீபத்துல 45 பேர் ஹைதராபாத்தை சார்ந்தவர்கள் இறந்து போய்விட்டார். நமக்கெல்லாம் தெரியும். அது ஒரு கோரமான விபத்தாக மரணமாக அது இருந்தாலும் கூட அவர்கள் எல்லாம் சொர்க்கவாதிகள் என்று நமக்கு முன்கூட்டியே நம்மளே முடிவு பண்ணிட்டோம். 10 பேர் ஒருத்தங்களை இறந்து போன ஒருத்தர் நல்லவர்னு சொன்னா அவர் நல்லவர் தான். 10 பேர் சேர்ந்து ஒரு இறந்து போன நபரை கெட்டவர் என்று சொன்னால் அவர்கள் கெட்டவர் தான். ஏனென்றால் மனிதர்களுக்கு தெரியும் அல்லவா, நம்மளோட தானே அவங்க எல்லாம் வாழ்ந்துருக்காங்க.
ஆக உயர்தரமான ஒரு அமலை அவர்கள் செய்துவிட்டு வருகிற வகையில் அவர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உயர்தரமான சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி தந்துடுவாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, மதீனாவுல நம்ம ஏன் குறைந்தபட்சம் ஒரு 4 நாட்கள் தான் இருக்கு. இந்த 4 நாளைக்கு நம்ம என்ன மாதிரி அமல்களை செய்யணும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க போறோம். ஒரு வீட்டுக்கு விருந்தாளியா போகும்போது நம்ம ஏதாவது வாங்கி கொண்டு போவோம் அல்லவா? அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாம் எடுத்து செல்கிற, வாங்கி செல்கிற உயர்ந்த ஒரு தின்பண்டமாக எதை கொண்டு போலாம், எதை கொண்டு போக முடியும், எதை ரசூலுல்லாஹ்க்கு சேர்க்க முடியும்? நம்ம ஊர்ல இருந்து ஏதாவது ஒரு லட்டு ஜிலேபி வாங்கி கொண்டு போனா சேர்க்க முடியுமா? இல்லையா? இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த ஆன்மா உலகத்துக்கு என்ன கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அப்படிப்பட்ட நமக்கு இருக்கக்கூடிய அமல்களிலேயே ஆக உயர்ந்த சிறந்த ஒரு அமலை நாம் சேர்க்க முடியும். நமக்கு இருக்கக்கூடிய உயர்ந்த சிறந்த அமல் என்ன? நம்ம இங்கிருந்துகிட்டே தொழுக முடியும், இங்கிருந்துகிட்டே நோன்பு வைக்க முடியும், இங்கிருந்துகிட்டே நம்ம சலவாத்துகள் ஓத முடியும், குர்ஆன் ஷரீஃப் ஓத முடியும், தரூத் ஷரீஃப் ஓத முடியும், எல்லாம் முடியும். ஆனா நம்மளால நமக்கே புதிய ஒரு அமலாக இருப்பது தவாஃபும் அண்ட் உம்ரா. தவாஃபையோ அல்லது உம்ராவையோ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நீங்கள் செய்து அதை நாம் எடுத்துச் செல்ல யாரும் சொல்லலாம், உங்களுக்காக நான் உம்ரா செஞ்சிருக்கிறேன், உங்களுக்காகவே ஒரு தவாஃப் செஞ்சிருக்கிறேன், இதன் நன்மையை யாரெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டி வைப்பாயாக என்று நாம் சொல்லும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையாக போய் சேரும். அதனால மக்காவிலிருந்து மதீனாவுக்கு செல்லக்கூடிய நீங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகான முறையில ஒரு தவாஃபையோ அல்லது ஒரு உம்ராவையோ செய்து கொண்டு செல்லுங்கள். அது மட்டும் இல்லாம அதிகமாக ஸலவாத்து ஓதிட்டு போங்க. இங்கிருந்தே ஒரு குர்ஆன் ஷரீஃப் ஒன்று ஓதி எடுத்து செல்லுங்கள். இந்த நன்மைகளை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் எட்டி வையுங்கள். அதன் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறந்த அறிமுகம் கிடைக்கும், நமக்கும் அவர்களுக்குமான சிறந்த ஒரு அறிமுகம் கிடைக்கும். அது போலவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த மதீனாவுல நாம செய்யக்கூடிய இரண்டாவதான ஒரு அமல், பெருமானாருக்கு தினம் சலாம் சொல்றது, பக்கத்துல போய் சலாம் சொல்லணும். ஏன்னா இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. இந்த வசனத்துல அல்லாஹ்வும் வானவர்களும் ரசூலின் மீது சலவாத்தும் நல்ல முறையில் சலாமும் சொல்லுகிறார்கள். மனிதர்களை நீங்களும் ரசூலின் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் சலவாத்து சொல்றோம், தினம் ஏதோ ஒரு வகையில சொல்லிடுறோம். சலாம் சொல்றோமா ரசூலுல்லாஹுக்கு?
அந்த மாதிரியான ஒரு பழக்கம் இன்னைக்கு நம்ம கிட்ட குறைஞ்சிட்டு வந்து, முன்னெல்லாம் மௌலுது என்கிற பேர்ல வீடுகள்ல சலாம் வைத்தெல்லாம் மோதி ரசூலுல்லாஹ்னு ஒரு சலாம் ஏற்றி வைப்போம். இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளே இன்னைக்கு நம்ம இடத்துல இல்லை. ஆனா அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொன்ன சலவாத்து சொல்லுங்க, சலாம் சொல்லுங்க என்பது கடமை, பர்லு. அந்த பர்லை நம்ம செய்யலாமா இல்லையான்னு அல்லாஹ்வுக்கு தெரியும் இல்லையா? அதனாலதான் அந்த சலவாத்தையும் சலாமையும் அல்லாஹ் தஆலா வந்து தொழுகையில் சேர்த்து விட்டாங்க. ஃபஜ்ர் தொழுதுட்டு வந்தோம், ஃபஜ்ருடைய நியத்தை எப்படி செஞ்சோம்? ஃபஜ்ருடைய பர்லு வந்ததை கிப்லா நோக்கி அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகிறேன் என்று நியத் செஞ்சு தொழுதுட்டு அந்த தொழுகைக்கு உள்ள அத்தஹியாத்து லில்லாஹி வஸலவாத்து வ தய்யிபாத்து சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்க யா அய்யுஹன் நபியு வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அல்லாஹ்வுக்காக வேண்டியே தொழுகப்படக்கூடிய அந்த தொழுகைக்கு உள்ள ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்றோம். நீங்க அத்தஹியாத்து ஓதாம அந்த தொழுகையை முடிக்க முடியுமா? தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொன்னாதான் உங்களுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிற நிலையில் அல்லாஹ் தொழுகையை அமைச்சு வச்சிருக்காங்க. தொழுகை அல்லாஹ்வுக்கானது, ஆனா தொழுகைக்கு உள்ள ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் மேல இடம் கொடுத்துருக்காங்க. சலாத்தின் மூலமாக நீங்க ரசூலுல்லாஹ்வுக்கு சலாம் சொல்லலைன்னா உங்களுடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவன் வீட்டுல தொழுது கொடுத்து இருக்கிறோம், நம்ம முதல் முறையா நம்ம வீட்டுக்கு மருமகன் வராரு, அந்த நேரத்துல அவரை வரவேற்காம இருந்துட்டா நல்லா இருக்காது. தொழுது இருக்கும்போது சலாம் சொன்னாங்க, நம்முடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா? நிராகரிக்கப்பட்டது, தூக்கி எறியப்பட்டது, தூக்கி எறியப்பட்டது. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகைக்கு உள்ள நாம் சலாம் சொல்லவில்லை என்றால் நம்முடைய தொழுகை தூக்கி எறியும். சலாம் சொல்லி ஆகும். அதே போல சலவா சொல்லி ஆகும். சலவாங்கள் என்ன வருது? இப்ராஹிம் நபிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் யாரெல்லாம் நீ அருள் செய்தது போல் முகமது நபிக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நீ அருள் செய்வாயாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதி கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். இது ரெண்டு தடவை சொல்றோம், ரெண்டு தடவை துஆ செய்யறோம். ரசூலுல்லாஹ்வுக்கும் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தினருக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தினர் இன்றும் இருக்கிறார், பதினாலு இருக்கிறாங்க, உலகம் முழுவதும் பரவி இருக்கிறார். நீங்க தொழுகும் பொழுது, மஸ்ஜித் நபவியில தொழுகும் பொழுது ஏதோ ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தினுடைய துணையும் உங்களுடைய துணையும் உரசி கொண்டு கூட இருக்கலாம். ஆனா யாருமே தெரியாம அவருக்காக நீங்க துவா செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. யாருமே தெரியாம அவருக்காக வேண்டி நீங்கள் துவா செய்து கொண்டிருப்பீர்கள். அந்த தொழுகைக்கு உள்ள நமக்காக துவா செஞ்சிருந்தாக்க தொழுகை ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. தொழுகைக்கு உள்ள நமக்காக நாம் துவா செய்திருந்தால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனா ரசூலுல்லாஹுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் நீங்க தொழுகையில துவா செய்யவில்லை என்றாலும் உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அது சலவாத்து ஓதுனா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது.
அப்படி என்றால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த இடத்தில் வைத்திருக்கிறார் என்று நீங்கள் யோசிப்பார். மிகப்பெரிய ஒரு கண்ணியம், மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து, மிகப்பெரிய ஒரு மரியாதை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம தினமும் செய்ய வேண்டிய வேலை நேரடியா நீ சலாம் சொல்லிட்டு வரணும். பக்கத்துல போய் நின்று சலாம் சொல்லிட்டு வரணும். ஒரு நாளைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 தடவையா இருக்கு பக்கத்துல போய் சலாம். 5 வக்து அங்க இருக்க போறோம், நாளைக்கு 20 தொழுகை தொழுக போறோம். ஒவ்வொரு நேரம் தொழுகையிலையும் நம்ம சலாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். தயாருக்கு போதெல்லாம் சலாம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் நேரடியாக நீ சொல்லணும், அதுதான் அங்க போறது. இது இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டிய வேலை. மதீனாவில் மூன்றாவதாக நாம் செய்ய வேண்டிய வேலை, 5 நேர தொழுகை 4 நாள் இருக்க போறோம், 20 வக்து தொழுது விட வேண்டும். இமாம் ஜமாத்தோடு தொழுகும். இமாம் ஜமாத்தோடு தொழுகும் பொழுது அந்த தொழுகைக்கு 50,000 மடங்கு அதிகமான நன்மை கிடைக்கும். நஃபிலான தொழுகை தொழுதா அதுக்கு ஒரு நன்மை, சுன்னத்தான தொழுகை தொழுதா அதுக்கு ஒரு நன்மை, சுன்னத்து முஅக்கதாவான தொழுகையை தொழுதா அதுக்கு ஒரு நன்மை, வாஜிபான தொழுகையை தொழுதா அதுக்கு ஒரு நன்மை, ஃபர்லு தொழுகை தொழுதா அதுக்கு ஒரு நன்மை, ஃபர்லு ஐந்து தொழுகை சும்மா அதுக்கு தொழுதாங்க அதுக்கு ஒரு நன்மை, ஃபர்லு கிஃபாயா ஜனாசா தொழுகைக்கு ஒரு நன்மை. ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒவ்வொரு தரஜாவில நன்மை வழங்கப்படுது. அங்க மதீனாவில போய் நம்ம நின்று தொழுதோம்னா, ஒரு வக்து தொழுதோம்னா 50,000 மடங்கு அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறார். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த இருப்பிடத்திற்கு கிடைக்கக்கூடிய மரியாதை, அந்த மரியாதையை நமக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த 2 நாட்கள், அந்த 4 நாட்கள்லையும் நாம் நாளைக்கு 20 வக்து தொழுகையை நிரப்பமாக தொழுது விட்டு வரும் பொழுது மிக மிக அதிகமான நன்மைகள் கிடைக்கும். மூன்றாவதாக நான்காவதாக ஒரு செயல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்து செய்யும். போறதே அதுக்குதான் முக்கியமான பயணமே என்ன, ஜியாரத்துக்காக தான் அங்க போய் சலாம் சொல்றோம். சலாம் சொல்றதுங்கிறது ஒரு அமல். அந்த அமல்ல ஜியாரத்து செய்கிறோம் என்கிற எண்ணம் இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் சந்திக்க நாம் பெருமானார் சொல்லுவாங்க, ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, நான் இறந்த பிறகு என்னை யார் சந்திக்கிறாரோ அவர் நான் உயிரோடு இருக்கும் போது என்னை சந்தித்தவர் போன்று ஆவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார். மிகப்பெரிய ஒரு பாக்கியம். நம்ம போய் அங்க ஹாஜிர் போட்டு வந்த மாதிரி, நம்ம அங்க போய் ஒரு ஹாஜிர் போட்டு வந்த மாதிரி. அதனால இந்த வாழ்க்கையை நம்ம விட்டுடக்கூடாது. பைத்துல் முகத்தஸை 300 வருடங்கள் கிறிஸ்தவர்களிடம் இருந்தது.
கிறிஸ்தவர்களிடமிருந்து மீட்டு கொடுத்தவர் சலாஹுதீன் அய்யூபி. அவங்களுடைய தகப்பனார் நிசாமுதீன் என்று இருந்தார். அவங்க தன்னுடைய வாழ்நாளில அங்கிருந்து சென்று பெருமானாரை ஜியாரத் செய்வதற்காக வந்திருக்கிறார். வந்திருக்கிற சந்தர்ப்பத்துல அந்த நாட்டினுடைய மதீனாவுடைய ஆளுநர் நிஜாமுதீன் அவர்களை வரவேற்று கண்ணியப்படுத்தி அவங்களுக்கு தங்க கடெல்லாம் கொடுத்து, ஏன்னா அவர் ஒரு மன்னர், இவங்க ஒரு மன்னர், தேவையான சலுகைகள் எல்லாம் கொடுத்தார். மறுநாள் அன்னைக்கு பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் நபி பள்ளிவாசலுக்கு அழைத்து சென்று அந்த ஆளுநர், மதீனாவுடைய ஆளுநர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுக்கலான்னு இருக்கார். உங்களுக்காகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாரை நான் திறந்து விடுகிறேன், நீங்க முன்னுக்கு போய் நின்று ஜியாரத் பண்ணுங்க, இந்த பாக்கியம் வேற யாருக்கும் கிடைச்சிருக்காது என்று அவர் சொல்லியிருக்கார். இப்ப நிசாமுதீன் சலாஹுதீன் அய்யூபி அவருடைய தகப்பனார் சொல்கிறார், எனக்கு வேண்டாம் அந்த பாக்கியம், நான் எப்படிப்பட்டவன் என்று எனக்கு தெரியும், நான் ஒரு ஒழுக்கக்கேடான, நான் நேரத்துக்கு தொழுகாத, எத்தனையோ யுத்தங்கள்ல கொலைகள் செஞ்சிருக்கிறோம், எங்க இருந்து ஏதோ பொருள்களை அனுப்பி வந்திருக்கிறோம், என்னை பற்றி எனக்கு தெரியும். அங்கே இருப்பவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புண்ணியமான மனிதர், புண்ணிய ஆத்மா, என்ன மாதிரி பாவம் கரை படிந்த மனிதர்கள் அவங்களுக்கு பக்கத்தில் கூட போகிறதுக்கு அருகதை இல்லை. நான் உள்ளுக்கு வரல, நான் எல்லோரை போலும் நானே தூரமாக இருந்தே ஜியாரத்து செய்து கொள்கிறேன் என்று அவர் மரியாதையாக சொல்லிவிட்டு தூரமாக நின்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜியாரத்து செய்து சென்றிருந்தார். மறுநாள் காலை அந்த பள்ளிவாசலினுடைய அன்று இருந்த அந்த இமாம் ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவுல சொல்லி அனுப்புறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த கனவுல அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களா, நிஜாமுதீன் அவருடைய ஹஜ் உம்ராக்கள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாக சொல்லுங்க, அவர் என்னை கண்ணியப்படுத்திய விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சு இருந்துச்சுன்னு சொல்லுங்க. நமக்கெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைச்சா சட்டு உள்ளுக்கு நுழைஞ்சிருப்போம். ஆனா அவங்க பெருமானாருடைய மதிப்பை புரிந்திருக்கிறார், அதனாலதான் நான் உள்ளுக்கு வரலன்னு சொல்றாரு. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ் என்ன கிடையாது, இந்த சியாரத்து என்பது மிகப்பெரிய அரசு வாக்கியங்களில் ஒன்று. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல இந்த மதீனா பயணத்தின் போது நாம் மேற்கொள்ளக்கூடிய எல்லா வகையான துஆக்களையும் அல்லாஹ் கற்றுக் கொள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஜியாரத் செய்கின்ற பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா தந்தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கனவிலும் நனவிலும் கண்டுபிடித்து பேரானந்தம் கொள்ளக்கூடியபடி அல்லாஹ் தஆலா நம்மையும் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.